செந்தில் பாலாஜி வழக்குல அந்த மூன்றாவது நீதிபதி திரு கார்த்திகேயன் அவர்கள் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. பிஜேபி வேணுமா கூட்டணியில?
அதாவது நம்ம ஒன்றுபட்டா எதுவுமே தேவையில்லையே.
யாரையும் இந்த மதுபான ஆலைகளுக்கு அவர் ஊக்குவிக்கிறார்.
ஒன்றுபட்ட அதிமுக இருந்தாலே எந்த கட்சியும் நம்மளுக்கு கூட்டணிக்கு தேவையில்லை.
மக்கள் ஏத்துக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு தொண்டை ரசிக்கிறானான்னு பாக்கணும்.
தமிழ்நாட்டில் இருக்கிற மது ஆலைகள் கொடுக்கிற தரத்துக்கும் மிகப்பெரிய வித்தியாசம்.
ஜால்ராக்கள் ரசிக்கிறாங்கன்னு பார்த்தா கட்சி உருப்படியாகுங்களா?
ஏடிஎம்கே காரன்னு வெளியே சொல்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கூச்சமாகவும் இருக்கு, கேவலமாகவும் இருக்கு எங்களுக்கு.
அந்த உயிருக்கு விலை பேசி இன்றைய திமுக அரசாங்கம்
எதிர்கட்சி செய்ய வேண்டிய அரசியலை வந்து பார்த்தா பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்கு சார். இந்த மாதிரி முதலமைச்சர் ஆனவங்க நான் எங்கேயுமே நான் வந்து பார்த்தது கிடையாதுங்க.
திமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்து முயற்சிக்கிறாங்க.
சார், பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறதுன்றது சங்கடமான விஷயம். பிஜேபி இல்லாமல் கூட்டணியை நம்ம அதிமுக செயல்பட்டாலே வெற்றி பெறலாம் சார்.
ஆனா இப்ப களம் வந்து திமுகவா பாஜகவா என்று
கூட 9 பேர் அதிமுக கலந்து வந்தவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு திமுக மந்திரி பதவி இருக்கிறாங்க. பழையன கழிதலும் புதியன புதிதலும்ன்றது நடைமுறைகளை பார்க்குற மாதிரி இது பழசு பூரா கழிச்சுக்கிட்டு வர்றாங்க.
இவர் தான் ஒன்று சேர்க்கணும்னா எல்லாரும் என்கிட்ட மன்னிப்பு கேட்டு வாங்கன்னு அறிவிச்சிருக்காரு. என்ன ஒரு முதிர்ச்சி இல்லாத ஒரு அறிவிப்பு அது.
இந்த மாவட்டத்துக்கு நீங்க இதை விட்டா வழி கிடையாதுண்ணே. ஏன்னா அதிமுகவை காப்பாத்தியே ஆகணும்.
பொதுக்குழுவை தாண்டி அவரால் ஒன்றும் செய்ய முடியல. பொதுக்குழுவையே பணம் கொடுத்து தான் வச்சிருக்காரு.
பாஜகவை எதிர்க்கிறது நான் மட்டும்தான் எதிர்க்கிறேன்.
அவர் தலைமையில அதிமுக என்பது வேரூன்றி போவது என்பதெல்லாம் நடக்கக்கூடிய காரியம் அல்ல.
ஒன்றுபட்ட அதிமுக தான் தற்போதைய சூழலுக்கு அவசியம் தேவைப்படுது.
கலைஞர் கல்யாணம் பண்ணி வச்ச சசிகலாவையும் நடராஜனையும் அதிமுக தவறுங்கிறீங்க.
அம்மா இருக்கும்போது எந்த ஒரு கட்டுக்கோப்பான ஒரு அரசியல் முறை இருந்ததோ அது வந்து இப்ப இல்ல.
சரி, ஒண்ணு சேர்த்துறதுன்னா யாரு தலைமை? பன்னீர்செல்வமும் சரியில்லை, எடப்பாடியும் சரியில்லை.
இணக்கமாக பயணிக்கிறதுங்கிறது வேற, அடிமையாக இருப்போம் அப்படிங்கிறது வேற.
ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு கட்சியை அழிச்சிடுவாங்களாட்டு இருக்க. உங்க தலைமையில ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுங்கண்ணா.
புரட்சி தலைவர் என்ன இந்த கட்சிக்கு வேணும்னு சொன்னாரோ அது எங்களுக்கு வேணும். அவர் எது வேணும்னு சொன்னாரோ அது எங்களுக்கு வேணாம்.
அண்ணா கட்சியோட நிலைப்பாடுகள் வந்து மிகவும் மோசமாக அப்படியே போயிட்டு இருக்குதுங்கண்ணா.
இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா கட்சியை எப்படி வளர்க்க முடியும்?
இந்த சாதிக்கும் மதத்துக்கும் லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் எதிராக உருவாக்கப்பட்ட கட்சி தான் அதிமுக.